நாங்கள் அவிநாசிப்பட்டி கிராமங்க, மல்லசமுத்திரம் ஒன்றியம். நான் டிரைவராக வேலை செஞ்ச கிளாப்பாளையத்தை சேர்ந்த சுரேஷ், அவர் மனைவி தீபிகா டிரைவராக வேலை செஞ்சதுனால நான் வெளியில் வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேறிட்டனால அவங்க உதவி கேட்க வந்தாங்க. இது மாதிரி ஐஓசி டெண்டர் எடுத்து கொடு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கையெழுத்து போட்டு பணம் கொடுன்னு நான் சம்பளம் மாதிரி கொடுக்குறோம், உங்களுக்கு பார்ட்னர் கொடுக்கணும்னு என்னை ஏமாற்றி தீபிகா அவர்கள் என்கிட்ட ஒரு 700 பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டாங்க. எப்படின்னா கவுண்ட் ரோடு, அவங்க பண்ணைக்கார மூடுன்னு தான் பேசணும், கவுண்ட் ரோடுன்னு பேசினா இன்னும் சாதி இருக்குது இங்கே. அவங்க வந்து நம்மக்கிட்ட உதவி கேட்குறாங்கன்னு ஒரே இதுதான் கையெழுத்து போட்டேன். இப்போ பல கோடி சொத்தை ஏமாற்றிட்டாங்க. என்னுடைய வண்டி 3 வாங்கிட்டு போன 30 வண்டியில் 3 வண்டி என் பேரில் போட்டிருக்காங்க.
கீழே இருக்கீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்கீங்க.
30 லாரியும் எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியாது. இது சம்மந்தமாக 2022 பெட்டிஷன் கொடுத்து இதே மாதிரி போராட்டம் நடத்தணும். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டே இருந்தோம். போராடிக்கிட்டு கேஸ் போட்டாலும் எந்த வக்கீல்கிட்ட போனாலும் 6 வக்கீல் வச்சுட்டேன், 6 வக்கீலையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனு டிஎஸ்பியை அந்த குற்றம், அவன் கொலைகாரன், அவன் பொண்டாட்டி கொள்ளைக்காரி, அவங்கள வந்து மொத்த ரேட்டு என்ன ரேட்டு பேசுனாங்கன்னு தெரியல.
அக்கா, நீங்கள் எத்தனாவது வார்டு கவுன்சிலர்க்கா? எந்த ஏரியாக்கா?
அவங்க வீட்டில் தான் இப்போ இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு கூட்டி போயிட்டாங்க.
வல்லசமுத்திரம்.
டிஎஸ்பி வந்துங்க இது மாதிரி கேளுங்க சார், விளக்கம் சொல்கிறேன். டிஎஸ்பி வீட்டுக்கு அந்த குற்றவாளி கூட்டிகிட்டு போய் வச்சுருக்காங்க. எங்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும் அப்படின்னு தான் ஒரு சந்தேகமாக நான் கேட்குறேன். அவங்க வீட்டுக்கு கூட்டி போயிட்டாங்க. இது மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரியை இப்படி விலைக்கு போயிட்டாங்க. அதனால தான் எனக்கு வந்து நீதி கிடைக்கலைங்கிற ஒரு கோரிக்கை. அவர் தான் எனக்கு விசாரணை அதிகாரி. எலச்சிபாளையம் இன்ஸ்பெக்டர் போனால் சாதி ரீதியாக தான் அப்படியே முறைச்சி தான் பார்க்குறது. அங்கே போனாவே போகவே முடியலைங்க. ஸ்டேஷனுக்கு போனால் முடியல. கார் கண்ணாடி உடச்சிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் கொண்டு போய் கொடுத்த 2 பேர் வந்து உடைக்கிறாங்க. நான் அன்னைக்கு இருந்து தான் நான் செத்துருப்பேன். நான் கொஞ்சம் வெளியே வேறு ரூமில் படுத்தவங்கனால உயிரோடு இருக்கிறேன். அந்த கண்ணாடி உடைச்சதுக்கு இன்ஸ்பெக்டர் எதுக்கு கேஸ் தானே போடணும், பேரம் எதுக்கு பேசுகிறாரு? கண்ணாடி மாற்றி கொடுக்குறாராம். எலச்சிபாளையம் இன்ஸ்பெக்டர் கண்ணாடி மாற்றி கொடுக்குறாராம். கண்ணாடி மாற்றி கொடுக்காத, என் உயிர் போயிருந்தால் உயிர் கொடுப்பீங்களா? அதனால் இந்த காவல்துறையினால தான் குற்றவாளிகள் வளர்றாங்க. அதனால் காவல்துறை நடவடிக்கை யார் எடுப்பாங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. உங்களை மாதிரி இருக்கிற ஊடகத்துறைகள் தான் நான் செத்தம் போடு எந்த ரெக்கார்டை வச்சிருந்து காட்டுங்க. அதுக்காக தான் இப்போ பேசுகிறேன். யாரெல்லாம் கொண்டு போடுவாங்க அடுத்த ட்ரிப்பெல்லாம் இப்படி அவர் கவுண்டர் சமுதாயம். அடுத்த ட்ரிப்பெல்லாம் நான் வந்து இப்படி உட்காரணும்னா என்னன்னு தெரியும். இன்றைக்கி வீட்டுக்கு போகிறதுக்குள்ள, ஏன்னா போலீஸ் தான், போலீஸ் துணையோட தீபிகா என்னை கொல்றாங்க அப்படின்னு நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன்.
கீழே இருக்கீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்கீங்க.
இன்றைக்கி வந்து என்னை காப்பாற்றுறதோ அப்புறம் காப்பாற்றுங்க, போய் டிஎஸ்பி காப்பாற்றுங்க. நான் எந்த கிணத்துல விழுந்தனா அந்த கிணத்துலேயே அவரே விழுந்துட்டாரு. அவரை போய் காப்பாற்றுங்க, காவல்துறை அவங்கள காப்பாற்றிக்க.
டிஎஸ் அவங்க வீட்டில் சுரேஷ் தீபிகா வீட்டில், நான் குற்றம் சொல்கிறேன்னா சுரேஷ் தீபிகா வீட்டில் தான் சுரேஷ் அவங்க டிஎஸ்பி இமயவரம் சார் அவங்க இருக்கிறாங்க. அவர் எப்படி போனாரா எனக்கு தெரியாதுங்க. விலை பேசி போனாரா, அரசியல் பின்புறத்தில் அங்கே போனாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அக்கா, நீங்கள் எத்தனாவது வார்டு கவுன்சிலர்க்கா? எந்த ஏரியாக்கா?
தற்சமயத்தில் இருக்கிறது அங்கே இருக்கிறாங்க. இப்போ 1.5 வருஷமாக அங்கே இருக்கிறாங்க. அவங்க இவங்க கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அவங்களுக்கு பல பங்களா இருக்குது. 2 பேரும் ஒரு பக்கம் போய் 2 குடும்பமும் வாடகை எடுத்து இருக்கிறாங்க. அதனால் ஒரு சந்தேகம் எனக்கு, வேறு எதுவும் இல்லைங்க சார்.
சரிண்ணே, இப்போ எதுக்காக இங்கே உட்கார்ந்துருக்கீங்க?
உயிர் போயிருங்க, போலீஸ் தான் கொல்லுதுங்க. போலீஸ் மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணி அங்கே போயும் கொல்லுவாங்க. அதனால் கடைசியாக இங்கே உக்காந்துருக்கோம், இவத்தையே கொண்டுட்டு போகட்டும். என் உயிர் பயம், சாவறதுக்குள்ளே தெரிவிச்சுட்டு சாவலாம். நான் சாவ ரெடி, கொல்றதுக்கு நீங்கள் ரெடி, கொல்லுங்க. யார் கொல்றாங்க, யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இங்கே இத்தனை பெட்டிஷனை எழுதி கொடுத்துட்டேங்க சார். இத்தனை பெட்டிஷன் கொடுத்துட்டேன், நடவடிக்கை இல்லை. டிஐஜி கொடுத்துட்டேன், ஐஜி கொடுத்துட்டேன், முதலமைச்சர் கொடுத்துட்டேன், எங்கள் மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டேன். எல்லா சமுதாயம் கவுண்டரு ஆதிக்க என் பேர் முருகேசன்.
பேருண்ணா?